Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவலத்தின் ஒளிப்படங்களை திரையிட்டு மறைப்பதை எதிர்த்து. எழுதியவர் சாரா அபு றஷேட். வாசிப்பவர் பொன்னையா விவேகானந்தன். சாரா அபு றஷேட் பாலஸ்தீன கவி. மிச்சிகன் பல்கலைக்கழகத்தில் நுண்கலை துறையில் முதுமானி பட்டம் பெற்றவர். மேப் ஆஃப் my self என்ற அவரது பெண்ணிய அரங்காற்றல் சிறப்புமிக்கது. அவலத்தின் ஒளிப்படங்களை திரையிட்டு மறைப்பதை எதிர்த்து. இறந்தவர்களை எண்ணுவதை நிறுத்தினோம், ஆனால் தொடர்ந்து இறக்கின்றோம். எனது அவல பயங்கரத்துக்கு பெயர் வைக்க மறுக்கின்றேன். பெயர்களுக்கு அன்பின் நெருக்கம் இருக்கும், அதனால் பெயர் தர மறுக்கின்றேன். ஒரு சொல் தான் எதுவெனச் சொன்னால் எப்படி இது என எப்படி நினைவு கொள்ள? நன்றி.